Hello friends, mister VOT Tamil. அபார ஏகாதேசி 2025 மகிழ்ச்சி செல்வம் அதிகரிக்க பெருமாளை இந்த முறைப்படி வழிபாடு செய்யுங்கள். அபார ஏகாதேசி விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனித நாளா கருதப்படுதுங்க. அன்று பக்தர்களோட பாவங்களை போக்கி மோட்சமடைய விரதம் மேற்கொள்றாங்க. இந்த விரதத்தை மேற்கொள்வதால செல்வம், மகிழ்ச்சி, சமுதாயத்துல மரியாதை கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. மேலும் இது ஆன்மீக ரீதியா மிகவும் முக்கியமான நாளா கருதப்படுது. எப்படி நம்ம வழிபாடு செய்தா பெருமாளின் அருளையும் செல்வம் மற்றும் மகிழ்ச்சியையும் பெற முடியும் அப்படின்றத இந்த காணொலியில நம்ம முழுவதுமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. விஷ்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முக்கியமான விரத நாள் அந்த அபார ஏகாதேசி. இந்த நாள்ல பக்தர்கள் விரதம் இருந்து ஆன்மீக ரீதியா தூய்மை அடைகிறாங்க. ஆண்டுக்கு மொத்தம் 24 ஏகாதேசி திதிகள் வருது. அவற்றுல ஏகாதேசி, அதாவது அபார ஏகாதேசி மே முதல் ஜூன் மாதத்துல வரக்கூடியதா பார்க்கப்படுதுங்க. ஜோதிடப்படி பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் கிருஷ்ண பட்சத்துல, அதாவது தேய்பிரையில வரும் 11வது திதிய ஏகாதேசி திதி வருதுங்க. அபார என்றால் அளவில்லாத என்று பொருள். அளவில்லாத நலன்களை தரக்கூடிய ஏகாதேசி என்பதால் இதனை அபார ஏகாதேசி என்று அழைக்கின்றோம். வாழ்க்கையில் பெரும் பிரச்சனையில் திக்கியிருப்பவர்கள், பல துன்பங்கள் தடைகளை சந்திப்பவர்கள் இந்த நாள்ல விரதம் இருப்பது மிகவும் சிறப்பா பார்க்கப்படுது. இந்த வருடம் 2025ஆம் ஆண்டுல அபார ஏகாதேசி மே மாதம் 23ஆம் தேதி மங்களகரமான வெள்ளிக்கிழமைகளை வருதுங்க. இதற்கு நாம மே 22ஆம் தேதி இரவு 8:51 மணியில துவங்கி மே மாதம் 23ஆம் தேதி மாலை 6:44 வரை ஏகாதேசி திதி இருக்கு. இது அளவில்லாத செல்வத்தையும் நன்மையும் பேரன்பத்தையும் தரக்கூடியதா பார்க்கப்படுதுங்க. சில நேரங்கள்ல 2 நாட்கள் ஏகாதசி திதி தொடர்ந்து வரும். அப்படி வந்தா பக்தர்கள் முதல் நாள் விரதம் இருக்கணுங்க. இரண்டாவது நாள் வைஷ்ணவர்கள், விதவைகள், சன்னியாசிகள் அல்லது மோட்சத்தை அடைய விரும்புபவர்கள் இரண்டாவது நாள் விரதம் இருக்கணும் சொல்லப்பட்டிருக்கு. அபார ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்தால் ஒருவர் எல்லா பாவத்திலும் இருந்து விடுபட்டு பெரும் புண்ணியத்தை பெறலாம் அப்படின்ட்டு நம்பப்படுதுங்க. விரதம் இருப்பவர்களுக்கு செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி மற்றும் சமுதாயத்துல உயரிய மரியாதை கிடைக்கும். மோட்சத்திற்கான பாதை எளிதாகும். பெருமாளின் பரிபூர்ண அருளும் கிடைக்கும் அப்படின்ட்டு நம்பப்படுது. இதற்கான விரத முறை எப்படி இருக்கணும் தெரியுங்களா? ஏகாதசி விரதம்ன்றது விஷ்ணுவுக்கு உகந்த நாள். அன்று பக்தர்கள் உபவாசம் இருந்து அவரை வழிபடுவார்கள். பொதுவாக ஏகாதசி அன்று துளசி இலைகளை பறிக்க கூடாது. முன்றைய தினமே நம்ம அந்த துளசி இலைகளை பறிச்சு வச்சுக்கணும். ஏகாதசி அன்று விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது மிகவும் நல்லதா பார்க்கப்படுது. அன்றைய தினம் முழுவதும் கடவுள் சிந்தனையுடன் இருக்க வேண்டும். பொய் பேசாமல், கோபம் கொள்ளாமல் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அபார ஏகாதசி அன்று தானம் செய்வது மிகவும் நல்லது. ஏழை எளியவர்களுக்கு உணவு, உடை போன்றவற்றை தானம் வழங்கலாம். நாம் விரதத்தை நம்பிக்கையுடன் கடைபிடித்தால் பெருமாளின் அருளையும் வாழ்க்கையில் அளவில்லாத நல்ல பலன்களையும் பெற முடியும். இது உண்மையும் கூட. இந்த காணொளி உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா இப்ப வரக்கூடிய இந்த அபார ஏகாதசி திதியில நீங்க விரதம் இருந்து பெருமாளிடம் நீங்க வேண்டிய வரங்களை வாங்கி பெற்றுக்கோங்க. இந்த ஏகாதசி அபார ஏகாதசினால மறந்தும் தவற விட்டு விடாதீர்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.